வேண்டிய விஷயம். அதாவது நோய் இருக்கிறவங்கள விட இல்லாதவங்க கூட இதை வந்து ரெகுலரா சும்மா சாப்பிடுறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். கடுக்காய் ஒரு பங்கு, நெல்லிக்காய் நாலு பங்கு, தாண்டிக்காய் இரண்டு பங்கு. இதை வந்து நிழல்ல நல்லா உலர்த்தணும். உலர்த்துற பின்னாடி அரைத்து பொடியாக்கலாம். வீட்டுல தயாரிக்க முடியாதவங்க நாட்டு மருந்து கடைகள்லையும் வாங்கிக்கலாம். ஜஸ்ட் மழைக்காலங்கள்ல சுடுதண்ணீர்ல இதை கலக்கி குடிச்சா போதும். சில பேர் இதை தேன் கலந்தும் சாப்பிடுவாங்க, சில பேர் நெய் கலந்தும் சாப்பிடுவாங்க. இப்போ சம்மர்ல வந்து வாட்டர் தண்ணீர்ல இது கொஞ்சமா சாப்பிட்டாலே, மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாலே போதும். அதாவது கொஞ்சமா நம்ம எடுத்துக்கிறதுனால நம்மளுக்கு பெரிய நச்சுத்தன்மை வந்துடாது. அதனால இது நம்ம இப்போ செஞ்சு பார்ப்போம், குடிச்சு பார்ப்போம். triphala churnam பத்தி இவ்வளவு நேரம் நம்ம பேசிட்டு இருந்தோம். நான் ஏற்கனவே வாங்கி வச்சிருக்கிற இந்த triphala churnam, இதுல இருக்கக்கூடியது நான் சொன்ன மாதிரி நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய். ஸோ இதை நம்ம இப்போ குடிக்க போறோம். சுடர பொடி டைரக்டா இருக்கு. இதை மோந்து பார்க்கும்போது கடுக்காய் ஸ்மெல் தான் அதிகமா இருக்கு. எனவே சுடுதண்ணியில கலக்கி குடிச்சிருவோம். tripala பொடி.